பெண்கள், மக்கள், வெள்ளினாலும் பொன்னாலுமான பெருங்குவியல்கள், விலை உயர்ந்த குதிரைகள், கால்நடைகள் மனிதர்களுக்கு அழகாக்கப்பட்டிருக்கிறது. போதையாக இருக்குன்னு வச்சிருக்கோம். நமக்கான அர்த்தம் தேவை புரியாமல் வச்சுட்டு இருக்கோம்னு அர்த்தம். தேவை புரிந்தா மரியாதை கொடுப்போம் இல்லையா? மனைவிக்கு ஏன் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறோம்? தேவை புரியல, அவங்களுடைய தேவை நமக்கு புரியலைன்னு அர்த்தம். அதன் காரணமாக மரியாதை தர்றதில்லை. தேவை புரிந்தால் மரியாதை கொடுப்போம். ஒரு மனிதன் மற்ற மனிதனுக்கும் அது போலதான். தன் மகன் தந்தைக்கு தரும் மரியாதையும், தந்தை மகனுக்கு தரும் மரியாதையும், கணவன் மனைவிக்கு தருவதும், மனைவி கணவனுக்கு தரு தருவதும் அவருடைய தேவை புரிந்தால். நமக்கு புரியல, அதெல்லாம் அறிவித்து தருவதுதான் வேதம். வேதம் நம்ம படிக்கிறதே இல்லையே. படிக்க உடல்ல ஒன்று, படிக்க விட்டாலும் வாசிக்க மட்டும் சொல்லி இப்போ படிப்போம். நம்ம நடந்து தவற விட்டுருவோம், இனி படிப்போம், எனக்கு வழிகாட்டுதுங்கிற அந்த எண்ணத்தோட படிப்போம். இது நம்ம விளங்காட்டி நமக்கு நரகம். ஞாபகம் வச்சுக்கணும். நரகத்துக்கு நான் தப்பு செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்போ சாப்பாடே கேட்டால் நல்லதான்னா நல்லது, அதிகமாக சாப்பிட்டா நஞ்சு இல்லையா? அமிழ்தமும் நஞ்சு. அமிழ்தம்னா உணவு, உணவே நஞ்சுன்னு அர்த்தம். உணவே நமக்கு நஞ்சாகிவிடும், நமக்கு தேவையில்லாமல் நாம் உண்டால். உழைக்கிறது நேரத்துக்கு சம்பாதிக்கிறீங்க, சம்பாரிச்சதை செலவும் செய்யணும் இல்லையா? அதுக்கு நேரம் வேணும் இல்லை? சம்பாதிக்காம செலவு பண்ண முடியாது. செலவு பண்ண அப்பயும் செலவு பண்ணலாம். அதுக்கு தான் வானத்தை படைச்சிருக்கான், ஆகாயத்தை படைச்சிருக்கான், மலையை படைச்சிருக்கான், ஆறுகளை படைச்சிருக்கான். ஒரு செலவும் இல்லை. நீங்கள் சம்பாரித்து செலவு செஞ்சும் இருக்கலாம், செலவு செய்யாமையே இறைவன் கொடுத்ததும் இருக்குது. அது போதும்னு உங்களுக்கு விளங்கி இருந்துச்சுன்னா அதுவும் இருக்குது. ரெண்டுமே இருக்குது. வாழ்வதற்கு வழி உண்டு. நானும் நம்ம விளங்கிக்கிட்டாதான். அடுத்தவங்களை பார்த்தோம்னா கஷ்டம்தான், எல்லாருக்கும் கஷ்டம். அதை தான் புரிய வச்சுக்கணும். அங்கே தான் குழப்பம் ஏற்படுது. அதை புரியுறதுக்கு தான் வேதம். மற்றபடி உங்களுக்கு தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாழ்ந்துகிட்டே வர்றீங்க. எப்போ குழப்பம் இருக்கோ வேதத்தின் பக்கம்தான் திரும்பணும். உங்களை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா இன்னொரு மனுஷனையும் நீங்கள் மதிக்கக்கூடியவங்களாக மாறுவீங்க. உங்களை நீங்கள் உணரலை அப்படின்னா இன்னொரு மனுஷனை நீங்கள் வந்து மதிக்க மாட்டீங்க. இன்னொரு மனுஷனை யாரை மதிக்கணும்? உங்கள் கூட இருக்கிறவங்கள, உங்கள் கூட ஏன் இல்லாதவங்களை பற்றி இல்லை, உங்களை விட்டு போனவர்களை பற்றியும் இல்லை, நீங்கள் அறியாதவர்களை பற்றியும் அல்ல, உங்களோடு இருக்கக்கூடியவர்களை. நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, உங்களோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதற்கு வழிகாட்டுவதுதான் வேதம். இறந்து போனவங்களாம் வச்சு கும்பிட்றதுக்காக இல்லை வேதம். ஆனால் பெரும்பாலும் இவர்கள் ஆன்மீகம்னு சொல்றது எல்லாமே அவங்க யாரும் இப்போ இல்லை, அவங்கள வச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதுதான் இவங்க சொல்ற ஆன்மீகம் எல்லாம். அது ஆன்மீகமா இல்லை. நான் வாழும்போது எப்படி வாழணும்னு எனக்கு அறிவிக்கிறது தான் வேதம். நான் வாழும் மனிதர்களோடு எப்படி வாழணுங்கிறதுக்காக. என்னை விட்டும் சென்றவர்களை பற்றி நான் விளங்கிக் கொள்வதோ தெரிந்து கொள்வதோ அவளை அவளை பற்றி பேசுவதோ அல்ல ஆன்மீகம். அதில் உங்கள் ஆன்மா ஒரு நன்மையும் அடையாது. புரிஞ்சுக்கணும். ஏன் நம்மை விட்டும் சென்றவர்களை விட்டும் விலகுங்கள்னு சொல்றது புரியுதா? அவர்களை பற்றி உம்மிடம் கேட்கப்பட மாட்டாது, உம்மை பற்றி அவர்களிடம் கேட்கப்பட மாட்டாது.